அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர், சிவகங்கை மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அருமையண்ணன் பி ஆர் செந்தில்நாதன் அவர்களுடைய தலைமையிலே புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி மீண்டும் தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மலர்வதற்காக கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்தும் நோக்கில் நாமெல்லாம் ஒன்றிணைந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தமிழக மக்களுக்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காலத்திலே என்னென்ன திட்டங்களெல்லாம் கொண்டு வரப்பட்டது, சாமானியர்களுக்கு என்னென்ன சட்டங்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டது என்பதை ஒரு கண்ணோட்டம் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி ஆறு வரை புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பயணம் செய்த அந்த தமிழக முதல்வர் பயணத்தில் மகத்தான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. குறிப்பாக கந்து வட்டி கொடுமையால், மீட்டர் வட்டி கொடுமையால், தண்டல் வட்டி கொடுமையால் மணிக்கணக்கில் வட்டி வசூல் செய்த அந்த கும்பல்களிலிருந்து தமிழ்நாட்டு ஏழை சாமானிய மக்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே மிக அரிதான ஒரு சட்டத்தை தமிழகத்தில் இந்தியாவிற்கே முன்மாதிரியாக புரட்சித் தலைவர்கள் கொண்டு வந்தார்கள். அதனை தமிழக ஆளுநர், அன்றைக்கு இருந்த ஆளுநர் அவர்கள் நவம்பர் பதினான்காம் தேதி, நவம்பர் மாதம் பதினான்காம் தேதியில் ரெண்டாயிரத்தி மூன்றாவது ஆண்டிலே அந்த தமிழ்நாடு அதீத வட்டி வசூல் தடை சட்டம், the Exorbitant Interest Prohibition Act two thousand three, it was commenced and it will force come on on the date of fourteenth November two thousand three. நம்முடைய மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த சட்டம் ஏழை எளிய சாமானியர்களுக்கு மகத்தான சட்டம், எல்லாருக்கும் தெரியும். அந்த காலகட்டத்தில் நம்முடைய டைரக்டர் மணிரத்னம் சாரோடைய அன்னை வெங்கடேஷ் அவர்கள், திரைப்பட தயாரிப்பாளர், அவரே வட்டி கொடுமையில் தற்கொலை செய்து கொள்கிறார். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் ஒரு இளம் பெண் கந்து வட்டி கொடுமையால் அந்த கும்பல்களால் சீரழிக்கப்படுகிறார். அதுக்காக போராடின மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய கிளைச்செயலர் வேலுச்சாமி படுகொலை செய்யப்படுகிறார். நெய்வேலியில் நிலக்கரி நிறுவனத்தில் பணிபுரிந்த செல்லப்பாண்டியன் தற்கொலை செய்யப்படுகிறார். இப்படி பல ஏழை குடும்பங்கள் தற்கொலை செய்து கொண்டு கந்து வட்டி கொடுமை மிகவும் அதிகமாக அங்கே தமிழகத்தில் இருந்த காலகட்டத்தில் வேறு வழியே இல்லை. உடனடியாக சிறப்பு சட்டம் வாயிலாக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஏழைகளின் மனதை புதிர்ந்தவர், ஏழைகளின் மனதில் குடியிருந்தவர் என்பதால் இந்த ஏழை மக்களை வாட்டி வதைக்கிற கந்துவட்டி தடை சட்டத்தை உடனடியாக அமலுக்கு கொண்டு வந்த அந்த மிகப்பெரிய ஈடற்ற சாதனைக்கு சொந்தக்காரர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்.
அவங்கள மறக்கவே முடியாது. எண்ணற்ற பல சட்டங்கள் இப்படி இப்படி கொண்டு வந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கணும். அப்படிப்பட்ட சட்டங்களை கொண்டு வந்த புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்பதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மகா மெகா கூட்டணி ஒன்று அமைத்து எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில் அம்மாவின் ஆட்சி மீண்டும் மலர்வதற்கு நாமெல்லாம் பாடுபட வேண்டும். ஒரு சிறப்பு சட்டம். இந்த சட்டத்தில் கந்து வட்டி கூட வாங்கினா, வட்டி கூட வாங்கினா, பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே வாங்கினா மூன்று வருஷம் வரைக்கும் தண்டனையும் முப்பதாயிரம் வரைக்கும் ஃபைன் கொடுக்க முடியும். சாதாரண நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திலே நீங்கள் வழக்கிட்டு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் மலர்வதற்கு இது போன்ற சட்டங்களையும் திட்டங்களையும் நினைவு கூர்வோம். நன்றி, வணக்கம்.